கொள்கை சகோதரர் இறந்த ஒரு நிலையிலும் அவரை இழந்த நிலையில் உறவினர்களும் நேற்று வரை நம்மோடு பேசிக்கொண்டிருந்தார் நம்மோடு கொள்கையில் வந்து ஈடுபட்டாரு என்ன ஆனது என்ற ஒரு கேள்வியை எல்லோருமே கேட்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது தூதர் அவர்கள் மக்கள் கூடக்கூடிய ஒரு சபையை பார்த்தார்கள் என்று சொன்னால் அறிவுரை சொல்லக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள் இங்கே கூடியிருக்கக்கூடிய நாம் மிக ஒரு முக்கியமான ஒரு படிப்பினையை இந்த நேரத்திலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும் நம்மோடு வாழ்ந்தவர் நேற்று வரை நம்மோடு இருந்தவர் நம்மோடு நடந்தவர் நம்மோடு பழகியவர் இன்று அவரை நாம் கபர்குலியிலே இறக்கி வைத்துவிட்டோம் நம்மை ஏன் இறக்கவில்லை அவரை இறக்கிய நாம் நாம் ஏன் அங்கு செல்லவில்லை நிச்சயமாக நாமும் ஒரு நாள் இதே போல ஜனாசாவாக ஒரு நாள் கொண்டு செல்லப்பட இருக்கிறோம் நமக்கு எல்லாருக்கும் கஷ்டம் வேதனை இது எல்லாருக்குமே இருக்கும் பொதுவாகவே மற்ற மக்களை விட முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் கொள்கையை விளங்கி வைத்திருக்கக்கூடிய நாம் இந்த மரணத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை அல்லாவும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு பல நேரங்களிலே கற்று தந்திருக்கின்றார்கள் உலகத்தில் மூழ்கி இருக்கின்ற போது அது நமக்கு மறந்து விடுகின்றது நேற்று இருந்தாரே இன்று ஏன் இல்லை அந்த அஜல் வந்து விட்டது என்று சொன்னால் நம்ம காரணம் தான் தேடுவோம் சொல்லுவோம் அது நடக்கவில்லை என்று சொன்னால் இது நடந்திருக்காது இப்படி நம்ம காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம் தவிர இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவருக்குமே ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்தை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு வினாடி உந்தவும் செய்யாது ஒரு வினாடி பிந்தவும் செய்யாது எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் நாம் இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அறிவு ஜீவிகளாக இருந்தாலும் சரி இந்த உலகத்திலே மரணத்தை வென்றவர்கள் யாரும் கிடையாது நம்ம வெள போறோமா நாம் இங்க நிரந்தரமாக இருக்க போகிறோமா நிச்சயமாக இங்க வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒரு நாள் இதே போன்று உள்ளே நம்மை வைப்பார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் ஏதாவது ஒரு சின்ன நம்ம செய்ய முடியுமா உலகத்தில் வாழும்போது செய்யலாம் இப்ப செய்யுங்க என்ன செய்ய முடியும் பொருளாதாரங்கள் சம்பாதித்திருக்கலாம் அடக்கம் செய்யும் போது உள்ள கொண்டு வந்து வைப்பாங்களா பயன்படுமா என் செல்போன் ஆசையா வாங்கினேன் என் பைக் ஆசையா நான் ஆசையா கட்டின வீடு எல்லாம் இருக்கும் கபருக்குல நம்ம மட்டும்தான் இருப்போம் உலகத்தில் வாழும் போது புரிந்து நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் எல்லா ஆத்மாக்களும் கட்டாயமாக மரணத்தை சுவைத்துத்தான் ஆக வேண்டும் மாற்ற கருத்தே கிடையாது எல்லாருமே சந்திக்க போறோம் சந்திச்சதுக்கு அப்புறம் என்னன்றதான் முக்கியம் மௌத்தா போனதுக்கு அப்புறம் என் நிலைமை என்ன நான் எப்படி இருப்பேன் தூதர் சொல்றாங்க ராத்திரி படுக்க போகும் போது ஒரு முஸ்லீம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தூதர் சொல்லும் போது படுக்க போகும்போது பெயரால் நான் என்று இறக்க போகிறேன் யாரோ சொல்றோமா சொல்லக்கூடிய நமக்கு நான் மறுப்பேன் என்ற அந்த சிந்தனை எனக்கு வருகிறதா அமூத்து வாஹியா யாரெல்லாம் நீ நாடனா திரும்ப எழுந்திருப்ப காலையில எழுந்திருக்கும் போது அல்லா தூதர் சொல்ல சொல்றாங்க அது அங்கு இல்ல இல்லதி அகையானா பகதமா அமாத்தனா இலகின் சூர் நாங்கள் போய் படுத்தோம் மௌத்த நினைச்சோம் திரும்ப எங்களை எழுப்பிட்டேன் எல்லா புகழும் உனக்கு தான் என்று நீங்கள் அல்லாவிடத்தில் சொல்லுங்கள் காலையில் எழுந்திருத்த உடனே நீங்கள் நான் இன்று இறக்கவில்லை என்பதை நினைவுகூருங்கள் என்று அல்லாஹுடைய புதல் சொல்றாங்க எதுக்கு இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா இந்த மரணத்தில் இது வந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த படிப்பு நான் போய் கடையில் இருக்கும் போது வியாபாரம் பண்ணும் போது உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு உலக இன்பங்களில் இருக்கும் போது எனக்கு வருமா அதனால தூதர் சொன்னாங்க நீங்கள் ஜனாசாவில் போய் பங்கு பெறுங்கள் கலந்து கொள்ளுங்கள் ஜனாசாவில் கடைசி வரை இருங்கள் உங்களுக்கு இரண்டு உகது மலை அளவுக்கு நன்மை கிடைக்கும் உகது மலை அளவுக்கு எவ்வளவு பெரிய மலை ஜனாசால கலந்து உலகத்தில் உள்ளதே யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய இறப்பை நீ நினைவுபடுத்து நினைவுபடுத்த வேண்டிய இடம் கபூர் சார் தூதர் சொன்னாங்க கபூருக்கு போங்க சலாம் சொல்லுங்க நீங்க முன்னாடி போயிட்டீங்க நாங்க பின்னாடி வர இருக்கிறோன்றதை நினைவுபடுத்திக்கிங்க எல்லாம் நினைவுபடுத்தியாச்சு நினைவு இருக்கு எவனும் உலகத்தில் வரைக்கும் உயிரோடு இருக்க முடியாது எவ்வளவு பொறுப்புல இருந்தாலும் மரணத்தை சந்திச்சுதான் உறுதியான கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்தாலும் கோட்டைக்குள் போய் புகுந்து கொண்டாலும் எல்லாரும் சந்திச்சதுக்கு அப்புறம் என்ன கபூர்ல வச்சதுக்கு அப்புறம் என்ன இங்க வந்திருக்க கூடியாவுடைய மகத்தான கிருபையில் ஏகத்துவத்தை விளங்கி கொண்ட சகோதரர்கள் இருக்கலாம் ஏகத்துவம்னா என்ன அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும் அல்லாவுக்கு எந்த நேரத்தில் இணை வைக்க கூடாது அல்லாவுக்கு இணை வைக்காத நிலையில் யார் மன்னிக்கிறாரோ அவர்தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்பதை விளங்கி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் சீர்கு என்பது என்று பரவி கிடக்கிறது நாங்க தருகாக்க போறது இல்லையே நாங்க அவளியாக்கள் கிட்ட போய் கேட்கறது இல்லையே தவிர போய் நாங்க கையேந்தது இல்லையே என்று நம்ம நினைத்துக் கொண்டு சிலர் கபருக்கு நம்ம போறதில்லை போறதில்லை என்று சொல்லி நினைத்துக் கொண்டு நம்ம இணை வைக்கக்கூடிய மக்கள் இருக்கால் வந்து விட்டது என்று சொன்னால் மௌலிய பாடல்களை பாடி அதன் மூலமாக இணை வைத்து நரகன் நெருப்பிற்கு நரக நெருப்பு சாதாரணது இல்லை ஏதோ நம்ம உலகத்துல என் கையில் பவர் இருக்கு என் அதிகாரம் இருக்கு நான் நினைத்தது செய்ய முடியும் என்று உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறோம் இறந்து விட்ட இந்த சூழ்நிலையில் ஒரு அதிகாரம் இல்லை ஒரு பயன் கிடைக்காது ஒண்ணுமே செய்ய முடியாது இருக்கிற நம்ம அதிகபட்ச அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க கொள்கை சகோதரருக்கு அவருடைய உறுதிப்பாட்டுக்கு நீங்க துவா செய்யுங்க மாணவர்கள் அவர்களை விசாரிக்க ஆரம்பிப்பாங்க உறுதிப்பாட்டிற்கு நீங்க துவா செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாவுடைய தூதர் நமக்கு சொன்னாங்க என்ன செய்து மூத்த போறோமோ அதுதான் கிடைக்கும் வந்து கேட்பாங்க உன்னுடைய இறைவன் யார் உன்னுடைய தூதர் யார் உன்னுடைய வேதம் எது உன் கொள்கை என்ன என்று கேட்கின்ற பதில் சொல்ல தெரியணும் யார் இன்னைக்கு படிக்கிறோம் எங்க போய் மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறோம் இப்ப பாரு வியாபாரம் குடும்பம் சந்தோஷம் உலக வாழ்க்கை உலக இன்பம் உலக விஷயம் இப்படியே வாழ்க்கை போய்கிட்டே இருக்கு எவ்வளவு நாள் போவோம் எவ்வளவு நாள் போவோம் நினைக்கிறீங்க சொன்னாங்க என் உமத்துக்கு அறுபதுல இருந்து எழுபது வருஷம் எங்க பாப்பாக்கு எழுபத்தி வயசு ஒரு நூறு வருஷம் இருப்போம் உலகத்துல நூறு வருஷம் நம்ம நினைக்கிறோம் உலக வாழ்க்கைன்றது அனுபவிக்கிறதுக்கு உள்ளது உலகத்தில் நம்ம அனுபவிச்சிருந்தோம் நினைக்கிறோம் வருஷத்தை வருஷத்தை அனுபவிக்க முடியுமா நூறு வருஷத்தை ஒரு சொல்லுது முடிவில்லாத ஒன்று இருக்கிறது அது சந்தோஷமா நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் கோடி பத்து கோடி வருஷம் அப்ப கூட முடியாது அங்க அனுபவிக்கிறது பெருசா இங்க நூறே நூறு வருஷம் நூறு வருஷம் ஒரு வாழ்க்கையா அதுக்கு வறுமையில வந்து மனிதன் சந்திக்கின்ற போது சொல்லுவானா கொஞ்ச நேரம் தான் இருந்த மாதிரி இருக்கு அதுக்குள்ள இவ்வளவு பாவம் செஞ்சுட்டோமா அங்க போய் புலம்பு போறான் மனுஷன் இந்த நூறு வருஷம் இங்க பெருசா தெரியும் மறுமையில போய் நிற்கின்ற போது ஒண்ணுமே இல்லாம போயிடும் உலகத்துல வாழ்கின்ற போது மறுமை என்பதை நினைச்சு வாழணும் நிறைய விஷயங்கள் பேச முடியாது வந்திருக்கிறது ஜனசாக்காக வந்தீங்க அல்லாவுடைய தூதர் சொல்ற ஒரு உதாரணத்தை சொல்றேன் வாழ்க்கையில ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி போய் பாருங்க மறுமைக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசத்தை அல்லா உடைய சின்ன குழந்தைக்கு கூட புரியிற மாதிரி சொன்னாங்க ஒரு கடற்கரைக்கு போய் நம்முடைய விரல் நுனியில அந்த கடற்கரை நீரை முக்கி எடுத்தோம் சொன்னா முனையில தண்ணி இருக்கும்ல விரல் நுனியில வாய்ப்பு இருந்தா உங்க வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி எடுத்து பாருங்க ஒரே ஒரு கிளாஸ் எடுத்து பாருங்க இந்த முனையில இருக்கிற தண்ணி இதுதான் இவ்வளவு ஆடம்பரம் இவ்வளவு ஆசை இவ்வளவு இன்பம் இவ்வளவு வாழ்க்கைன்னு என்று நம்ம ஓடக்கூடிய அந்த உலகம் என்பது உன் விரல் நுனியில் உள்ள நீர் மறுமை எது தெரியுமா எது இன்பம் தெரியுமா எது சந்தோஷம் தெரியுமா எது வாழ்க்கை தெரியுமா எது உண்மையானது தெரியுமா அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க நீ கடல் கரையில் போய் நீ பார் உன் கண்ணுக்கு எட்டி தூரம் வரையும் தெரியுமே தண்ணி வலது பக்கம் இடது பக்கம் நேர் பக்கம் பறந்திருக்கும் இது மருமை நீங்க வேணா டெஸ்ட் பண்ணுங்க இந்த உலகத்தையும் மருமையை ஒப்பிட்டு காட்ட முடியுமா ஒரு மனுஷனால அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க நீ ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது உனக்கு தண்ணி இதுதான் உலகம் தெரியல் ஃபுல்லா மருமை இப்போ மருமைக்காக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் உலகத்தில் வாழ்கின்ற போது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் மறுமையில ஜெயிக்கலாம் எங்க உமா சொன்னது எங்க வாப்பா சொன்னது சமுதாயம் சொன்னது ஆலிங்கள் சொன்னது இமாம் சொன்னது முன்னோர்கள் சொன்னதுன்றது மாதிரி போகணும்னு சொன்னா எதுக்கு குறாமு எதுக்கு அல்லாவுடைய தூதர் எல்லா விஷயத்தையும் இந்த சுரிய நேரத்தில் நம்மால் சொல்ல முடியாது வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் இஸ்லாம் என்று சொன்னால் அது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்தது மட்டும்தான் அதற்கு பிறகு புதிது புதிதாக எது சேர்க்கப்பட்டாலும் அதற்கும் இருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை உலகத்தில் வாழ்கின்ற போது திருமலை குரானையும் மல்லாவுடைய தூதருடைய மட்டும் கேட்டு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில போய் ஜெயிக்கலாம் இல்லை என்று சொன்னால் மறுமையில மிகப்பெரிய கை சேதம் எத்தனை கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் அங்கிருந்து தப்பிக்க முடியாது கூடுக்க முடியாது பத்து பைசா எடுத்து போக முடியாது உலகத்திலிருந்து சும்மா நையா பைசா கொண்டு போக முடியாது கோடி நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் தப்பிக்க முடியாது என்று சொன்னார் எதற்காக ஓடுகிறோம் எதை சம்பாதிக்கிறோம் யாருக்காக இந்த மார்க்கத்தை இழக்கிறோம் என்பதை எல்லாம் கொஞ்சம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி சிந்தித்து பாருங்கள் வாய்ப்பு இருந்தால் கடற்கரைக்கு போனீர்கள் என்று சொன்னால் உலகம் எது மறுமை எது என்பதை அல்லாவுடைய தூதர் சொன்னதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க உலக வாழ்க்கைக்காக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் மறுமையை முன்னிறுத்தி வாழ வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகின்றது சன்னியாசியா போக சொல்லக்கூடிய மார்க்கம் இல்லை துறவரத்துக்கு போகணும் மார்க்கம் இல்ல குடும்பத்தோடு இருங்க சந்தோஷமா இருங்க நல்லா சம்பாதிங்க எல்லாவற்றையும் செய்து கொண்டு மார்க்க அடிப்படையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் வறுமையில நாம் வெற்றி அடைய முடியும் வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் என்னுடைய தந்தைக்காக ஒரு சகோதரருக்கு நான் கடைசியாக செய்யக்கூடியது அவருடைய இந்த கொள்கை உறுதிப்பாட்டிற்காக மாணவர்கள் விசாரணை செய்ய இருக்கிறார்கள் அவருடைய கொள்கை உறுதிப்பாட்டுக்காக துவா செய்யுங்க அவர் எல்லாரும் வந்து அவருடைய உள்ளங்களை உறுதிப்படுத்தணும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கணும் அவர் வெற்றி வெற்றியடை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி சின்ன உரை முடித்துக் கொள்கின்றேன் அலாமலை வணக்கம்